லட்சுமிக்கு திருமணம் ஆகும்போது அவளுடைய கணவனின் இரண்டு தம்பிகளும் படித்துக் கொண்டிருந்தனர். அவர்களை வளர்க்கும் பொறுப்பு லட்சுமிக்கு வந்ததால் தனக்கென ஒரு குழந்தை பெற்றுக்கொள்ளாமல் இருந்தாள். லட்சுமியின் கணவன் சுப்பிரமணி ஒரு குழந்தையாவது பெத்துக்கலாமே என கேட்டாலும் லட்சுமி அதற்கு சம்மதம் சொல்லவில்லை. அதனால் சுப்பிரமணி அவனுடைய மாமியாரிடம் சொல்லி லட்சுமியிடம் குழந்தையை பற்றி பேசச் சொன்னான். ஆனால் லட்சுமி தன் அம்மாவின் பேச்சையும் கேட்காமல் அவள் முடிவில் உறுதியாக இருந்தாள். தன் மனைவியின் மனநிலை எப்போது மாறப்போகிறது என காத்து கொண்டிருந்தான். லட்சுமி தன் கணவனின் தம்பிகளைத்தான் குழந்தையாய் நினைத்து வளர்த்து வந்தாள். காலையில் எழுந்து அவர்களுக்கு பிடித்த சாப்பாட்டை செய்து கொடுத்து அவர்களை ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டுத்தான் அவள் சாப்பிடுவாள். மதிய நேரம் மீதம் இருக்கும் சாப்பாட்டை அவள் சாப்பிட்டு தன் பசியை போக்கிக் கொள்வாள். மாலையில் தன் கொழுந்தனுக்கு தேவையான டீ வடை போன்றவற்றை அவளே தயார் செய்து கொடுப்பாள். அவர்களின் பள்ளி படிப்பு முடியும் வரை அண்ணி அண்ணி என்று அவள் பேச்சை கேட்டு நடந்தவர்கள் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு முடியும் தருவாயில் அவள் சொல்வதை கேட்காமல் இருவரும் அவரவர் இஷ்டத்துக்கு முடிவுகளை எடுத்தனர். அது லட்சுமிக்கு மன கஷ்டத்தை கொடுத்தது. அவர்கள் இருவரும் வளர்ந்து விட்டார்கள், இனிமேல் நம் பேச்சை கேட்க மாட்டார்கள். நான் தான் அவர்களை என் குழந்தையாக நினைத்து வளர்த்து என் வாழ்க்கையை வாழாமல் ஏமாந்து விட்டேன் என மனதுடைந்து வருத்தப்பட்டு அழுதாள். அவள் அழும்போது அவளுடைய கணவன் சுப்பிரமணி வந்துவிட்டதால் அவனுக்கு தெரியாமல் இருக்க வேகமாக கண்ணீரை துடைத்தாள். அவள் கண்ணீரை துடைப்பதை பார்த்த சுப்பிரமணி, லட்சுமி அழுதியா, கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு என்று பாசமாக கேட்டான். அவள் எதுவும் சொல்லாமல் தன் கணவனையே பார்த்து கொண்டிருந்தாள். அவள் பார்வையின் அர்த்தத்தை புரிந்து கொண்ட சுப்பிரமணி அவளை பார்த்து, குழந்தை இல்லைன்னு வருத்தப்படுறியா? வயசு போனதுக்கப்புறம் வருத்தப்பட்டு என்ன பண்றது லட்சுமி? இதுக்குத்தான் நான் அன்னைக்கே சொன்னேன், நீ என் பேச்ச கேட்கவே இல்லை. நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல குழந்தை பெத்துக்கிட்டா நல்லாவா இருக்கும் என தன் மனைவியை பார்த்து கேட்டான். லட்சுமி அவன் மடியில் விழுந்து அழுதாள். சுப்பிரமணி தன் மனைவியின் மனநிலையை எப்படி மாற்றுவது என தெரியாமல் யோசித்துக் கொண்டே இருந்தான். யாருக்காகவும் உங்கள் வாழ்க்கையை விட்டுக் கொடுக்காதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையை சரியாக வாழ்ந்து கொண்டே உங்களுடைய கடமைகளையும் கவனித்துக் கொள்ளுங்கள். கால நேரம் உங்களுடைய நல்ல மனதிற்காக நிற்காது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.